ராஜி சுடிதாரை போட்டு வராங்க. போட்டு வந்து அப்படியே வெக்கப்பட்டு நிற்கிறாங்க. நல்லா இருக்காக்கா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட கேட்குறாங்க. ஆ நல்லா தான் இருக்கு, புதுசா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம் நல்லா இருக்கா, என்ன இப்படி வெக்கப்படுற, யார் எடுத்து கொடுத்தா? ஓ கதிர் எடுத்து கொடுத்தாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ ஆமாக்கா ஆமாம் நல்லா இருக்கா, அவர் எடுத்து கொடுத்தாருல அதுவே பெரிய விஷயம் தானே, அதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. ஏ கதிரா எடுத்து கொடுத்தான், எனக்கே ஆச்சரியமா இருக்கு, பரவாயில்ல பரவாயில்ல நல்ல வேலைலாம் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்லிட்டு இருக்காங்க. 3 பேருமே சேர்ந்து அப்படியே சந்தோஷமா பேசிக்கிட்டே இருக்காங்க. அதுக்குள்ள கரெக்டாக தங்கமயில் வராங்க. வந்தவொடனே கேட்குறாங்க, என்ன 3 பேர் சேர்ந்து ஏதோ பேசிட்டு இருந்தீங்க, நான் வந்தவொடனே பேசவே இல்லாத என்னாச்சு, என்ன பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னு தங்கமயில் கேட்குறாங்க. அதுவா, நீங்க வரீங்கன்னு தெரிஞ்சுதான் பேசுறத நிறுத்திட்டோம். அத்தையை இடிச்சு இடிச்சு அத்தை நீங்க பேசாதீங்கன்னு நான் சொன்னேன். என்ன மீனா நீங்க இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமா பின்ன வேற எப்படி பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா அங்கேருந்து போறாங்க. விடுடி அவ ஏதோ பேசிட்டு போறா, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்லிட்டு இருக்காங்க. சரி அத்தை நான் போய் சாப்பாடு கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்றாங்க. இங்கே பாரு போகாத, நீ டெய்லி வந்துட்டு போனேன்னா வெயிலில் போனால் உங்கள் வீட்டில் இருக்கவங்கெல்லாம் கேட்பாங்க, என் பொண்ணை வந்து வெயிலில் எதுக்காக சாப்பாடுலாம் கொடுத்து அனுப்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. அதெல்லாம் எதுவுமே சொல்ல மாட்டாங்க அத்தை, நான் எங்கள் அம்மா சொன்னாங்க டெய்லி சாப்பாடு கரெக்டாக கொண்டு போய் கொடுக்க சொல்லி. சரி ஆட்டோ வந்துடுச்சு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் போகிறாங்க. ஐயோ கடவுளே, இவளை என்னதான் சொல்லி நிறுத்துறதுனே தெரியல, என் பேச்சை சுத்தமாக மதிக்கவே மாட்றா, அவ பாட்டு அவள் வேலையை செய்கிறா, எனக்கு வர கோவத்துக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே மீனா சொல்கிறாங்க, நீங்கள் உங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்கணும் அத்தை. இப்போ எங்கள் அம்மா இருக்காங்கன்னா எங்கள் ஆயாவோட கண்ட்ரோலில் தான் அவங்க இருப்பாங்க தெரியுமா, அந்த அளவுக்கு நல்லா கரெக்டாக மாமியார் வந்து கரெக்டாக பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் அத்தை, நீங்கள் பார்த்தீங்கல்ல அப்பத்தா உங்கள் அம்மா எப்படி பேசுகிறாங்கன்னு பார்த்தீங்களா, 2 பேரும் அங்கே எப்படி கண்ட்ரோலில் வச்சுருக்காங்கன்னு, ஆனால் நீங்கள் தான் எதுவுமே சரியாக பேச மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜியும் சொல்கிறாங்க. அப்படியா சொல்கிறீங்க, இனிமேல் நான் எப்படி பேசுகிறேன்னு பாருங்கள், என் பேச்சை எல்லாரும் கேட்கணும், என்னை ஈஸியாக ஏமாற்றிட்டு போகிறா அவ, வரட்டும் அவளுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. நல்ல வேலை பண்ணுறீங்க, அப்படியே இருங்க, அவங்க வர வரைக்கும் மனசு